எட்டு கலகத் தடுப்பு படை வீரர்கள் பலி, கற்கள் ஏற்றி வந்த லோரி மோதி பயங்கர விபத்து. தெலுக் இந்தான் அருகே சுங்கை லம்பம் சாலையில் இன்று காலை இடம்பெற்ற பயங்கர விபத்தில் எட்டு மலேசிய கலகத் தடுப்பு படை வீரர்கள் உயிர் இழந்தனர். மரணமடைந்தவர்கள் இருந்தது பதினைந்து கலகத் தடுப்பு படை உறுப்பினர்கள் மற்றும் ஒரு டிரைவர் பயணித்த ஒரு பேருந்தில். அவர்கள் நேற்று தெலுக் இந்தானில் நடைபெற்ற விசாக தினத்தை முன்னிட்டு நடந்த ரத வெள்ளோட்டம் பணிக்குப் பிறகு ஈப்போவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது கல் ஏற்றி வந்த ஒரு லோரி அவர்களது வாகனத்தை மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்துச் செய்தி இன்று காலை எட்டு நாற்பத்து நான்கு மணிக்கு பெறப்பட்டதாக மலேசிய தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை ஜேபிபிஎம் பேராக் மாநில இயக்குனர் சயானி சைடோன் தெரிவித்துள்ளார். விபத்து தகவல் கிடைத்தவுடன் தெலுக் இந்தான் தீயணைப்பு நிலையத்திலிருந்து மீட்புக் குழுவினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பப்பட்டனர் என்று அவர் கூறினார். தற்போது எட்டு பேர் உயிரிழந்தது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மற்றவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர் என்று மேலும் தெரிவித்தார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.